இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
லெவன் தேர்ட்டி லெவன் ஃபார்ட்டி ஆச்சு, லெவன் ஃபிஃப்டி ஆச்சு, ஆளே காணோம்.
I am waiting.
எல்லாரும் எழும்புங்க, ரிமோட் வேலை செய்யல. அப்படின்னா பேய் பாஸ் நிகழ்ச்சி வரப்போகுது.
ஏ பாப்பா, மூணு மணி நேரமா ரிமோட்டை டபக்கு டபக்கு டபக்குன்னு அழுத்துனீங்கன்னா ரிமோட்டு எப்படி வேலை செய்யும்? வேற செல்லு இருந்தா எடுத்து மாட்டு, நல்லா வேலை செய்யும். பேய் பாசம் பேய் பாசு.
பூனை, நீ எங்கல இருக்கா?
பேய் பாஸ் வீட்டின் உணவு தரும் மைக்ரோவேவ் ஓவனை திருடிய பூனை இருக்கும் வீடு இதுதான். இன்னும் சரியாக மூன்று மணி நேரத்தில் இந்த கார் மீண்டும் பேய் பாஸ் வீட்டுக்கு செல்லும். எனவே பேய் பாஸ் கண்டஸ்டன்ட்ஸ் அனைவரும் வெகு சீக்கிரமாக மைக்ரோவேவ் ஓவனை எடுத்துவிட்டு சீக்கிரம் காரில் ஏறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மூன்று மணி நேரத்தில் இந்த காரில் நீங்கள் ஏறாவிட்டால் பிறகு இங்கேயே மாட்டிக்கொள்வீர்கள். All the best.
ஐயா பூனை, உனக்கு பேய் பாஸ் சொன்னது புரிஞ்சுதில்ல? சட்டு புட்டுன்னு வா, மைக்ரோவேவ் ஓவனை எடுத்துட்டு வருவோம். ஏ அம்மா, இந்த வீட்டுக்குள்ளதான் மைக்ரோவேவ் ஓவன் இருக்கா? ஏ பூமாரி வீட்டு பூனை, இந்த வீட்டுல என்ன ஆபத்து வேணாலும் இருக்கலாம், அதனால ஜாக்கிரதையா இருக்கணும், புரிஞ்சுதா? ஆ சரி சரி, வா வா. ஏ அம்மா, கதவை பார்த்தாலே பயமால இருக்கு. ஏதோ பெரிய சைஸ் பூனைன்னு சொல்றவ இத்துளுண்டு கதவுக்குள்ள எப்படி போயிட்டு வரும்? என்ன கதவுல கொரட்ட சத்தம் கேக்கு? அப்படின்னா அப்படின்னா அந்த ராட்சச பூனை தூங்கிட்டு இருக்குதுன்னு நினைக்கேன். யாய் பூனை, அப்போ இதுதான் நல்ல சந்தர்ப்பம். அந்த ராட்சச பூனை எழும்புறதுக்குள்ள சட்டு புட்டுன்னு மைக்ரோவேவ் ஓவனை தூக்கிட்டு ஓடி வந்துருவோம். சீக்கிரம் சீக்கிரம் பாப்பா. என்ன கொரட்டு சத்தம் நின்னுட்டு? ஒருவேளை அந்த ராட்சச பூனை தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிருச்சா? ஏய் பூமாரி விட்டு பூனை, அந்த ராட்சச பூனை எழும்பிட்டாட்டுக்கு இனி நமக்கு நேரம் இல்ல. சட்டு புட்டுன்னு மைக்ரோவேவ் ஓவனை எடுத்துட்டு வந்துடணும். இங்க வேற ரெண்டு படிக்கட்டுவே கிடக்கு. இதுல எந்த படிக்கட்டுல போறதுன்னே தெரியல. பேசாம ஒண்ணு பண்ணுவோம், நான் இந்த படிக்கட்டுல போறேன், நீ அதோ அந்த படிக்கட்டுல ஏறிப்போ. ஒருவேளை நீ மைக்ரோவேவ் ஓவனை பாத்தியனா விசில் அடிச்சு சிக்னல் கொடு. ஒருவேளை நான் மைக்ரோவேவ் ஓவனை பார்த்தாலும் விசில் அடிச்சு சிக்னல் கொடுக்க. விசில் அடிச்சு சிக்னல் கொடுத்ததும் சட்டு புட்டுன்னு மைக்ரோவேவ் ஓவனை தூக்கிட்டு கார்ல ஏறி ஓட்டமா ஓடிரணும், புரிஞ்சுதா? சரி சரி, ஆளுக்கு ஒரு திசையில போவோம் வா. யாய் யாய் ஒரு நிமிஷம் நில்லு. ஆமா, உனக்கு விசில் அடிக்க தெரியுமா? எங்க விசில் அடி பாப்போம். ம் பரவாயில்ல பரவாயில்ல, குக்கர் விசில் மாதிரி நல்ல சத்தமா தான் விசில் அடிக்கா. சரி சரி போவோம் வா. கடவுளே கடவுளே, அந்த ராட்சச பூனை கண்ணுல மட்டும் சிக்கிற கூடாது ஐயா. இம்மாம் பெரிய வீட்டுக்குள்ள அந்த பூனை மைக்ரோவேவ் ஓவனை எங்க ஒளிச்சு வச்சிருக்கோம்? எங்க இருக்கும்? என்னடா இது, சொல்லிட்டு வந்து ரெண்டு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள பூனை விசில் அடிக்குது. அந்த பூமாரி வீட்டு பூனை அதுக்குள்ள மைக்ரோவேவ் ஓவனை கண்டுபிடிச்சிட்டா. பரவாயில்ல, இம்புட்டு சாமர்த்தியமான பூனைய நம்ம கூட கூட்டு வந்தது நல்லதா போச்சு. ஆ வரேன் வரேன். இந்த வேலை இம்புட்டு சுலபமா முடியும்னு நான் நினைச்சே பார்க்கல போ. மியா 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 ஆ மியா மியா மியா.
விசில் அடிச்சு சிக்னல் கொடுத்ததும் சட்டு புட்டுன்னு மைக்ரோவேவ் ஓவனை தூக்கிட்டு கார்ல ஏறி ஓட்டமா ஓடிரணும், புரிஞ்சுதா? மைக்ரோவேவ் ஓவன் இங்கதான் இருக்கா? என்ன மைக்ரோவேவ் ஓவன் என்னத்தையோ சமைக்குதா? அடடடடா, சுட சுட மட்டன் கறி தோசை. ஆஹா, இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதுதான். ஓ, ஒரு நிமிஷம். விசில் அடிச்சு சிக்னல் கொடுத்ததும் சட்டு புட்டுன்னு மைக்ரோவேவ் ஓவனை தூக்கிட்டு கார்ல ஏறி ஓட்டமா ஓடிரணும், புரிஞ்சுதா? எங்க விசில் அடி பாப்போம். என்ன நம்மள விசில் அடிச்சு வர சொன்ன பூனைய காணோம். விசில் அடிச்சு இங்க வர சொல்லிட்டு பூனை எங்க போயிருக்கும்? ஒருவேளை பூனை கார்ல ஏறி உட்கார்ந்துருக்குமோ? ஆ, நாக்கு வேற எச்ச ஊறுதே. விசில் அடிச்சிட்டு பூனை எங்க போயிருக்கும்? அம்மாடி, ஒருவேளை இது ஆப்பா இருக்குமோ? அட பாவமே, ஜஸ்ட் மிஸ். சிக்கிருந்தா என்ன ஆயிருக்கும்? ஆஹா, அந்த ராட்சச பூனை வருதாட்டுக்கே. வாடி வா, எனக்கு ஆப்பு வைக்கிறா, இப்போ நான் உனக்கு ஆப்பு வைக்கிறேன் பாரு.
மாட்டுனியா மாட்டுனியா? ஒரு சாதாரண தோசைய வச்சா என்ன பிடிக்க பார்த்தா, இப்போ தம்மா துண்டு மீனை வச்சு உன்னை எப்படி பிடிச்சேன் பாத்தியா? ம், ஓவரா சவுண்டு விடாத, இனி உன்னால இங்க இருந்து வெளியே வர முடியாது. இப்படியே கத்திக்கிட்டே இங்கேயே கெட. ம், பூனைய அரைச்சிட்டோம், ஆனா மைக்ரோவேவ் ஓவனு எங்க இருக்கோ தெரியலையே. என்ன பூனை சத்தம் கேக்கு? ஒருவேளை பூ மாதிரி விட்டு பூனையா இருக்குமோ? ஆ வரேன் வரேன். ஏலா பூனை, நீ பெரிய புத்திசாலி பூனைன்னு பார்த்தா இப்படி ஏமாறுற பூனையா இருக்கா? ஆ சரி சரி, நில்லு நில்லு, சாவிய வச்சு பூட்டை திறந்து விடுறேன். ம், மைக்ரோவேவ் ஓவன் வேற எங்க இருக்கோ தெரியலையே. ஏய் என்ன சொல்றா? உனக்கு மைக்ரோவேவ் ஓவன் இருக்கிற இடம் தெரியுமா? ஏய் ஏய் தெரியும் புரியும்னு பெரிய ஆபத்துல கீது மாட்டி விட்றாத. நில்லு நில்லு நில்லு, நானும் வாரேன். அப்படின்னா அந்த ராட்சச பூனை திருடின எல்லாத்தையும் இந்த ரூமுக்குள்ளதான் ஒளிச்சு வைக்குதா? நம்ம வீட்டு மைக்ரோவேவ் அவனு இங்கதான் இருக்கு. ஆஹா, காரிகாரன் வேற ஆறுன்னு அடிச்சிட்டான். சீக்கிரம் மைக்ரோவேவ் ஓவனை எடுத்துட்டு ஓடிடுவோம் வா. ஆ சீக்கிரம் மைக்ரோவேவ் ஓவனை தூக்கு. ஆ சீக்கிரம் ஒரு கைப்பிடி. ஏய் ஏய் உன்னை மைக்ரோவேவ் ஓவனை தூக்க சொன்னா என்ன தலைவாணியை தூக்கி வச்சிட்டு இருக்கிறா? என்னது, நமக்கு தேவையான பொருளையும் கூட சேர்த்து எடுத்துட்டு போறதா? இந்த இடமே குப்பை மாதிரி கிடக்கு, இதுல என்ன பொருளை எடுத்துட்டு போக? இந்த கண்ணாடி பார்க்க அழகா இருக்கு. இந்த கண்ணாடிய கார்ல ஏத்தி கொண்டு போயிடலாமா? ஆ வர்றோம் பியாய் பாஸ், காரை எடுத்துறாதிய. பியாய் பாஸ் காரை எடுத்துறாதிய, வந்துட்டோம். ஆ போலாம், ரைட்.